வணக்கம். அடியேன் ramanuja தாசை. Seventh Crown சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். காலை எழுந்தவுடன் பகவானுடைய நாமத்தை சொல்லி திருப்பள்ளி எழுச்சி பாடி, எல்லோரும் திருப்பள்ளி எழுச்சி பாடி பகவானையே அடைய பகவானுடைய நாமங்களை சொல்லி திருப்பள்ளி எழுச்சி பாடி பகவானுடைய அருளை எல்லோரும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமேவ மத்வா பரவாசுதேவம் ரங்கேசயம் ராஜபத்ரணீயம் பிரபோதிஹீம் யோக்ருத சுத்திமாலாம் பக்தாஞ்சிரேனும் பகவந்தமீடே மண்டங்குடி என்பர் மாமறையோர் மன்னிய சீர் தொண்டரடிப்பொடி தொன்னகரம் வண்டு திணைத்த வயல் தென்னரங்கத் தம்மானே பள்ளி உணர்த்தும் பிரானுதித்த ஊர். தொண்டரடிப்பொடியாழ்வார் திருமாலுக்காக திருப்பள்ளி எழுச்சி பாடி பெருமாளுக்கு பூமாலையை கட்டி கைங்கரியம் பண்ணி திருமாலையே அடைந்தார். எல்லோருக்கும் திருமால் அருள் எல்லோரும் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.